மறுபடியும் இன்னொரு ஆணவ கொலை. Ramachandran அரத்தி இவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷம் ஆனாலும் அரத்தியோடைய பேரண்ட்ஸ் வந்து ராமச்சந்திரனை அக்செப்ட் பண்ணல. அது ஏன்னா Ramachandran வந்து வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர், அரத்தி கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. Ramachandran பார்த்தீங்கன்னா இன்னொரு பிசி கம்யூனிட்டி, நாய்க்கர் சமுதாயம். Ramachandran பால் பிஸ்னஸ் பண்ணுறாரு, அரத்தி காலேஜ் படிக்கிறாங்க. சண்டே காலையில் Ramachandran பாலை கலெக்ட் பண்ணுறதுக்காக டூ வீலரில் போயிட்டு இருந்தார். அப்போது கணபதி பட்டி என்ற வில்லேஜில் அரத்தியுடைய அப்பா சந்திரன் ராமச்சந்திரனை கொடூரமாக ஜாதி வெறியினால அருவாள் எடுத்து ராமச்சந்திரனை கொலை பண்ணிட்டாரு. இந்த சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா சண்டே நடந்தது. அண்டு ரொம்ப லேட்டாக தான் இந்த விஷயமே வெளியில் வருது. கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஜாதி மாறி மதம் மாறி மொழி மாறி திருமணம் பண்ணுறவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் தரணும். அதுக்குன்னு தனி சட்டம், தனி போலீஸ் பாதுகாப்பு, தனி அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்தணும். அப்படி இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயத்தை தவிர்க்க முடியும். இதுக்கு முன்னாடி கவின் செல்வ கணேஷ் என்பவரை மர்டர் பண்ணாங்க. அவரை மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி மர்டர் பண்ணாங்க. அண்ட் இந்த மர்டர் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி மூணு வருஷம் கழிச்சு மர்டர். இப்படி இருந்தால் மர்டர், அப்படி இருந்தாலும் மர்டர். அப்போ எதுக்கு இந்த சமுதாயத்தில் வாழணும்? இதை எதுக்கு கொலை பண்ணுறாங்கன்னா குடும்பத்தை கௌ காப்பாற்றணும், குடும்ப கௌரவத்தை காப்பாற்றணும், பரிசுத்தமான ரத்தத்தை காப்பாற்றணும். அதனால கொலை பண்ணுறோம்ன்ட்டு இன்ஸ்டாகிராம் கமெண்ட் செக்ஷனில் நான் பார்த்தேன். இதுதான் கௌரவம், இதுதான் கலாச்சாரம் அப்படின்னா அந்த கலாச்சாரத்தையும் அந்த கௌரவத்தையும் கொளுத்தி போடணும்.